வசந்த.
அருண் சம்பவம்.
அண்ணா, நீங்க தானே இருக்கணும் அந்த இது போட்டீங்க, அந்த பாதாள இது ட்ரைனேஜ்.
இது இங்கே வந்து. ஆமாம் ஆமாம், நான் தான்.
இந்த மாரி இதையும் நல்லா போடணும். எம்மா சொன்னாலும் காதுல வாங்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கே வந்துடும். ஈவினிங்
பேப்பருக்கு நாளைக்கு வரும். பிரேக்கிங் ஒன்னே போட்டுருவோம் டிவியில்.
உள்ள யாருமே வேலை செய்யல, எல்லாரும் ஸ்ட்ரைக்கில் தான் நினைக்கிறேன். கீழே மென்ஷன் பண்ண இன்னைக்கு இருக்கிற 30 பேர் நிறுத்திக்கிறாரு. கான்ஸ்டன்ட் பண்ணியே நிறுத்திக்கிறாரு. பிட்டு பிட்டா எதனா ஒரு காரணம் சொல்லி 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 எதுக்கு பேசுறோம்ல. உங்களுக்கு நான் 12,000 சம்பளம் கொடுக்குறேன் இத்தனை வருஷமா. 6,500 ரூபாய், திடீர்னு 8,500 ரூபாய் கொடுத்தாங்க. எதுக்கு சார் கொடுத்தீங்கன்னு கேட்டாங்க. இதுதான் ரீசன்.
இருக்காங்க. சரிண்ணா, நீங்கள் அது கரெக்டான இது வரணும்னா நீங்கள் என்ன ஆக்ஷன்? சரி, கம்ப்ளைண்ட்னா.
இங்கேருந்து எடுக்க.
என்ன தர ஒன்றும் இல்லை சார். என்ன? ஆமாம். ஆ, ஆமாம், அவங்க நோட்டரியில் கையெழுத்து வாங்கி அது மாதிரி பண்ணுவாங்க. ம்.
மருத்துவக் கல்லூரி மாணவி இல்லை, டாக்டர் மாணவி தான், அவங்க டாக்டர் பிஜி படிக்கிற டாக்டர் வந்து அசால்ட் பண்ணிட்டாங்க, மர்டர் ஆகிட்டாங்க. அது சம்மந்தமாக அது பிறகு இருக்கிற டாக்டர்ஸ், எம்ப்ளாயிஸ் எல்லாருமே வந்து ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. அவங்க கோரிக்கை என்னன்னா, நீங்கள் உங்களுடைய ரெஃபரன்ஸ் சொல்ல முடிஞ்சுதா? உங்களால் யார் நான் வந்து முன்னாடி நிற்கிறேன்னே சொல்ல முடியல. வரைக்கும் உங்கள் மனுவில் யாருங்க பேர் கொடுத்தீங்க? நீங்க கையெழுத்து போட்டிருக்க, இது ஏன் செய்ய முடியாது? நாளைக்கு மறுநாள் திரும்ப பண்ணுங்க, நாளை மறுநாள் பண்ணுங்க, திரும்ப பண்ணுங்க. உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகும்போது திரும்ப பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் கூப்பிட்டு பேச்சுவார்த்தைக்கு வருவார்ல,
அவர் வர மாட்டேங்கிறார் சார். அவர் வர மாட்டேங்கிறார் சார்.
அவர் வரலனாலும் யாரு நீங்க.
எல்லாமே டோட்டலா வந்து தலைகீழ மாறி இருக்கு அப்படின்ற விஷயத்த வந்து நீங்க உங்களுடைய கோரிக்கையை நியாயமா இந்த மாதிரிலாம் இருக்குது. இது வந்து தமிழக அரசும் மாவட்ட ஆட்சியரும் இதை வந்து நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து எங்களுடைய உழைப்பு, நாங்கள் கஷ்டப்படுறோம். கொரோனா காலத்துல இருந்து எங்களை உயிரை பணைய வச்சு நாங்கள் கஷ்டப்பட்டுருக்கோம். அப்ப இந்த மாதிரியான எங்களுடைய உழைப்பை வாங்கிக்கிட்டு சரியான ஊதியம் கிடைக்கல. அப்ப அந்த நியாயமான விஷயத்த யாரெல்லாம் கேள்வி கேட்கறோமோ அவங்கள டார்கெட் பண்ணி இந்த மாதிரியான விஷயம் எஃப்ஐஆர் போடுறாங்க. இது வந்து எங்களோட இங்க இருக்க ஸ்டாஃபுங்க எல்லாம் ரொம்ப வருத்தம். நல்ல பையன் அவன். ஏற்கனவே இங்க எதனா யாருக்குன்னா பிரச்சனைனா கேள்வி கேட்கிறோம், முன்ன வந்து நிற்போம். அதனால பர்டிகுலரா அந்த பையனை பார்த்து இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்ற விஷயத்த நீங்க வெளியில எதுக்காக நீங்க இந்த வெளியில உட்காந்து காலை இப்பவே உட்காந்துருந்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் ஃபுல்லா உட்காந்து இருக்கு. இதுக்கு தீர்வுலாம் கிடைக்காது போயிடும். நீங்க நல்லா உட்காந்துக்கிறீங்க உங்களுக்கு.
அரசு திருவண்ணாமலை மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரியில் பணிபுரியும். என்னோடய பேர் வந்து அருண்குமார். நான் வந்து மகப்பேறு மருத்துவத்துறையில் வந்து வார்டு மேலாளராக இருக்கேன். காப்பீடு திட்டம் மூலமா நாங்கள் வந்து பணியில் சேர்ந்து இருக்கோம். எங்கள் கூட வந்து வேலை செஞ்ச 110, எங்கள் கூட வந்து கிட்டத்தட்ட 110 ஆளுங்க வந்து வேலை செஞ்சுட்ருக்காங்க. இப்போ என்ன விஷயம் வந்து நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணிகிட்ருக்கோன்னா, நேற்று எங்கள் கூட வேலை செஞ்ச வார்டு மேலாளர் சரவணன் மற்றும் வார்டு மேலாளர் ஏழுமலை அவர்களை வந்து காவல்துறை மூலமாக வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ரீசன் போய் கேட்டால் வந்து இதேமாரி பயோமெட்ரிக்கை வந்து திருடு போயிட்டாங்க அப்படின்னு பொய்யான புகார் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பயோமெட்ரிக் வந்து இங்கே தான் வந்து ஒர்க்கிங்கில் தான் இருக்குன்னு இன்றைக்கி மார்னிங் கூட அது வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதை பற்றி வந்து இது வரைக்கும் நிர்வாகம் வந்து எங்ககிட்ட எதை பற்றியுமே பேசலை. ஆனால் வந்து நாங்கள் இவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே இங்கேயே தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் வந்து என்ன எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க, என்ன எது உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்ட்டு கூட எதுவுமே வந்து கேட்க மாட்டேன்றாங்க. இப்போ எங்கள் 2 வார்டு மேலாளர்களும் வந்து ரிஜிஸ்டர் மட்டும்தான் நாங்கள் இங்கேருந்து கிளம்புற மாரி இருக்கும். ஏன்னா வந்து அது பொய்யான புகார். அது உண்மையான புகார் கொடுத்துருந்தா அது வந்து அவங்க துறை ரீதியாக வந்து அவங்க ஃபஸ்ட்டு என்கொயரி பண்ணிவிட்டு இல்லைன்னா எதனா மெமோ என்ன கொடுத்துருந்தாங்கன்னா நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணியிருப்போம். இது கொடுத்ததே வந்து பொய்யான புகார். பொய்யான புகாருக்கு வந்து நம்ம அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுல்ல.